எல்லோருக்கும் வணக்கம். பயனுள்ள பதிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். பணம் பத்தும் செய்யும். அது யார்கிட்டயாச்சும் இருந்தால் இன்னும் பதினொன்றும் கூட செய்யும். இந்த பணம் வந்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. பணம் இருந்தால் உங்களை உனக்கே தெரியாது. பணம் இல்லை காட்டி யாருக்குமே உன்னை யாரும் தெரியாது. இந்த பணம் வந்து மனுஷனை பெரிய ஆளாக்குறதும் பணம் தான். பணம் இல்லைன்னா மதிப்பு மரியாதை எதுவுமே கிடையாது. இன்றைக்கி பணம் இருக்கிறவனை வா வா வான்னு சொல்லிட்டு உறவு நண்பர்கள் கூட்டம் எல்லாமே தேடி அலையும். அதே பணம் இல்லாதவனை தேடி அலையாது. ஒரு பணத்தை வச்சு தான் இவன் பெரிய ஆளாக சின்ன ஆளான்னு தெரியும். வயசை பற்றி கிடையாது. வயசு ஒரு எண்பத்தஞ்சு வயசு இருந்தால் கூட அவர் என்ன வயசான கிழவன்பா அப்படின்வாங்க. அதே எண்பத்தஞ்சு வயசில் ஒரு பிரபலமான ஆள் இருந்தார்னா பெரிய ஆள்ப்பா அவர், அவர் இந்த மாதிரிப்பா நாட்டுக்கே சேவை செஞ்சிருப்பா அப்படின்னு பாராட்டுவாங்க. ஆகக்கூடி எந்த இடத்துல போனாலும் இந்த பணம் தான் முக்கியமாக இருக்குது. இந்த பணத்தை நம்ம கையில் வந்து வசீகரம் பண்ணுறதுக்கு நமக்கும் பணம் வேணும். நீங்கள் பணம் வந்து எப்பவுமே வந்து நம்ம கையில் தங்கிறதுக்கு நீங்கள் யாராச்சும் பணம் கையில் கொடுத்தாங்கன்னா அதை வந்து இந்த இடது கையில் வாங்கி இப்படி போட்டுக்கிறது, இது மாதிரிலாம் நிறைய பேர் செய்வாங்க. இதெல்லாம் பண்ணாதீங்க. மரியாதையோட வலது கையில் வாங்குங்க. அதை கண்ணில் ஒத்திங்க. ஒத்தி இந்த பணம் எங்ககிட்ட தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செலவு பண்ணுங்கள். நீங்கள் யாருக்காச்சும் கொடுத்தாலும் இந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா, உருண்டு ஓடும். பணம் வந்து ஒரு இடத்துல தங்காது. இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற காசு இன்னொருத்தர் அது அங்கது அப்படியே பரவிக்கினே போகும். அதே காசு தான். இந்த காசை நம்ம கையில் ஒருத்தர் நம்ம வாங்காத க வாங்கின கடை அது திருப்பி வருது. வாங்கினவங்க கடன் திருப்பி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. அப்போ அந்த பணத்தை நம்ம கையில் வாங்குறோன்னா அது நம்ம பணமாகவே இருந்தாலும் அதுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு, அப்பா என்கிட்ட மறுபடியும் நீ வந்து சேர்ந்துட்ட, அதனால் உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நன்றி சொல்லணும் இந்த பணத்துக்கு. பணத்து மேலே ஒரு ஆசை பற்றுதல் இருந்தால் தான் நம்மக்கிட்ட பணம் வரும். எனக்கு இந்த பணமே வேணாப்பா, எனக்கு அது மேலே ஆசையே இல்லை, அது யார் கேட்குறா அப்படின்னா உங்கள்கிட்ட பணமே வராது. நீங்கள் ஆசைப்பட்டு அது மேலே பற்றுதலை வச்சாதான் உங்கள்கிட்ட பணம் வரும். இந்த பணம் இல்லைன்னா நமக்கு எதுவுமே இல்லை. எங்கே போனாலும் இப்போ லட்சக்கணக்கில் பணம். ஒரு காலேஜுக்கு போனால் இவ்வளோ லட்சம், ஒரு கல்யாணம் பண்ணால் பல லட்சம், இந்த மாதிரி பணங்க வந்து நிறைய செலவு. அதனால் நமக்கு பணம் வந்து வேணாம் நம்ம சொல்லவே முடியாது. பணம் வரணும். அந்த பணம் வர்றதுக்கு நீங்கள் வந்து பிரபஞ்சத்திட்ட கேட்கலாம், எனக்கு ஒரு கோடி பணம் வேணும், எனக்கு ஐம்பது லட்சம் வேணும் அப்படின்னு. தப்பு இல்லை. அது கொடுக்குதோ கொடுக்கலையோ நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ளே பணத்தை சம்பாதிப்போம், பணம் நம்ம தேடி வரும், நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நினைப்பு நமக்குள்ளேயே வரணும். இந்த பணம் இருக்கிறவங்க எப்படி பிரபலம் ஆகுறாங்கன்னா, நான் ஒரு ஒருத்தக்கிட்ட வந்து பணம் நிறைய இருக்கும். பேங்க்கில் போட்டிருப்பான், வீட்டில் வச்சுருப்பான், எங்கே எங்கேயோ வச்சுருப்பான். ஆனால் அந்த பணத்தை வந்து அவன் செலவே பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து பணம் நம்மக்கிட்டே இருக்கணும், வாடகை வீட்டில் இருக்கலாம், அந்த வட்டி காசை வாங்கி வாடகை கொடுத்துடலாம் அப்படின்னு இருப்பான். அந்த மாதிரி ஆள்கிட்ட அந்த பணம் இருந்தால் அது அவனுக்கும் மரியாதை கிடையாது, அந்த பணத்துக்கும் மரியாதை கிடையாது. ஆனால் பணம் வந்து ஒருத்தர்கிட்ட இருக்குதுன்னா அவங்க வந்து அதை நாலு பேருக்கு வந்து ஒரு தொழில் வச்சு கொடுத்தா நாலு குடும்பம் பிழைக்கும். நீயும் வளரணும், அவங்களும் வளரணும். ஒரு தொழில், ஏதோ ஒரு தொழில் நீங்கள் தொடங்கினா உங்களுக்கும் அதில் ஆதாயம் வரும், பத்து குடும்பமும் பிழைக்கும். அது மாதிரி இருந்தால் தான் ஒருத்தன் வளர்றான் அப்படின்னா பணத்தை வச்சு தான். அதாவது வந்து இன்றைக்கி வந்து வெறும் காலி மனை வாங்குவான், நாளைக்கு அதில் ஒரு வீடு கட்டுவான், அதில் இன்னொரு ரெண்டு போர்ஷன் கட்டுவான், அதில் ஒரு கார் வாங்கி வைப்பான், இன்னொரு ஃப்ளாட் வாங்குவான், இன்னொரு வைப்பான், இன்னொரு ஆஃபீஸு, அதை மாதிரி பண்ணிக்கினே போனால் தான் வளர்ச்சின்னு அர்த்தம். இந்த மாதிரி வளர்ந்து வர பிரபலங்களுக்கெலாம் ரொம்ப மரியாதை மதிப்பு உலகத்தில் இவர் தான்ப்பா பெரிய ஆளுன்னுவாங்க. வேறு ம வயசில் பெரியவங்கள பெரியவங்க சொல்கிறதில்ல, பணத்தால் வளர்றவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க. ஒரு கோயிலில் போனால் கூட முதல் மரியாதை அவருக்கு தான். எத்தனை பேர் இருந்தாலும் நிறுத்திட்டு இருப்பா அவங்கள முடிச்சுட்டு தான் உங்களுக்கு அப்படின்னு வருவாங்க. ஒரு எங்கேயாச்சும் ஒரு ஆண்டு விழா, ஒரு மேடை பேச்சு அந்த மாதிரி போய் பாருங்கள், அங்கேயும் வந்து இந்த பிரபலங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நிகழ்ச்சிகளை ஓடும். ஏன்னா அவங்க பேசிட்டாங்கன்னு வச்சுங்க, எல்லாமே கலைஞ்சிரும், கூட்டமே கலைஞ்சிரும். அதனால் என்ன பண்ணுவாங்க, கடைசியில் தான் அவங்கள பேச விடுவாங்க, முதல்ல பேச விட மாட்டாங்க. அதனால் இந்த நிகழ்ச்சியெலாம் ஆகட்டும். அந்த மாதிரி இது மாதிரி வர்றதுக்கு இந்த பணமும் ஒரு காரணமாக ஆகிப்போச்சு. பணமாக பணம் இருந்தால் தான் நம்ம என்ன தான் ஒருத்தர் திறமைசாலியாக இருந்து அவனுக்குள்ளே ஆயிரத்தெட்டு திறமைகள் ஒளிஞ்சிருந்து அதை வெளிக்காட்டினாலும் அவனுக்கு வந்து அந்த பணம் இல்லைன்னா அந்த திறமைக்கும் மரியாதை இல்லை, அந்த இதுக்கும் மரியாதை இல்லை, எதுக்குமே இல்லாத போயிடும். ஆக மொத்தத்தில் இப்போதைக்கு நம் பணம் இருப்பவருக்கு, பணம் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகு இல்லைன்னுவாங்க. அது மாதிரி பணம் இருந்தால் தான் நமக்கு எல்லாமே. இந்த பணத்தை ஈர்க்கக்கூடியதுக்கு நீங்கள் வந்து எப்போ வந்தாலும் படத்தை பவ்யமாக பாருங்கள், மரியாதையாக பாருங்கள், அதை மதிப்பாக நினைங்க. நம்ம விட்டுட்டு போகும்போதும், அப்பா நீ இவ்வளோ நாள் என்கிட்ட இருந்த, இப்போ போகிற மறுபடியும் நீ என்கிட்டயே வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.